பாப்பா என்ன வெயிலுப்பா,
அவனும் எப்படி தான் அலையிறானுங்களோ. இப்போ ஏதாவது ஷூட் பண்ணுமே, என்ன ஷூட் பண்ணுறது?
முடியலை. தெரு தெருவா அஞ்சிட்டல, ஒரு கண்டென்ட் கூட மாட்டல.
ஒரு பையன் மாட்ட மாட்டேங்கிறான், ஒன்றுமே புரியலையே, என்னதான் இது?
செம்ம வைரலாக ஒரு கண்டென்ட் மாட்டணும்.
எப்பா பசிக்குதுப்பா, ஏதாவது கொடுங்களேன்.
அப்படியே போட்ட செகண்டில் 5 லட்சம் பேர் பார்க்கணும். மா ஒன்றும் இல்லைம்மா போம்மா, அப்படியே சேர் பறகணும்.
பசிக்குதுப்பா தம்பி, ஏதாவது கொடுங்களேன், பசிக்குதுப்பா தம்பி.
அப்படி ஒரு கண்டென்ட் மாட்டணும்ப்பா. ம், உண்மையாகவே சொல்கிறேன், கண்டென்ட் இல்லைன்னா உள்ளே போக முடியாது.
நான் பிஆர்ஓ டைப் பண்ணி பார்க்கட்டுமா?
தம்பி காசு இருந்தாலும் கொடுங்க தம்பி. 2 நாள் ஆச்சு தம்பி சாப்பிட்டு, பசிக்குதுப்பா, சாப்பிடவே இல்லைப்பா.
ஏற்கனவே கடுப்பில் இருக்கும், போம்மா.
ஆண்டவனே,
ஹலோ,
இந்த பிஆர்ஓக்கு என்னாச்சுன்னு கேளுங்க.
பசிக்குதையா. ஐயா சார். ம் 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 ம். ஐயா சார், ஐயா தண்ணி குடி கூட காசு இல்லையா
போம்மா, அவசரமா வெளியே போகும்போது மூதேவி மாதிரி டிஸ்டர்ப் பண்ற. போமா.
ஐயா, ஏதாவது கொடுத்துட்டு போங்க ஐயா.
அடச்சே விடு,
ஐயா ஐயோ அம்மா ஆண்டவனே.
வெளியில போகும்போதே எதிரில் வருது மூதேவி.
அப்பா பசிக்குதே கடவுளே, யாரும் இல்லையா?
தூக்குங்க ஜி, தூக்குங்க ஜி. பார்த்துமா பார்த்துமா பார்த்துமா.
அம்மா அம்மா அப்பா யாருன்னா தண்ணி இருந்தா கொடுங்களேன்.
ஓடி போய் தண்ணி வாங்கிட்டு வா, போ.
அண்ணா ஒரு வாட்டர் பாட்டில் ஒன்று கொடுண்ணா. இந்தாங்கம்மா தண்ணி, மெதுவாக சாப்பிடுங்க.
போதும்பா போதும்பா பா.
சட்னி ஊற்றுப்பா.
சாப்பிடுங்கம்மா.
பா நல்லா இருப்பீங்கப்பா நீங்க.
சமீர் பாய்,
ம்,
இதை ஏன் கண்டென்ட்டாக மாற்றக்கூடாது?
ஆமாம்ல. ம், சூப்பர் ஐடியா.
கேமரா ஆன் பண்ணு. உங்களை பற்றி ஒரு பதிவு ஒன்று கொடுங்க. பார்த்தா நல்ல குடும்பத்தில் பிறந்து வாழ்ந்த மாதிரி தெரியுது. ஏன் உங்களுக்கு இந்த பிச்சை எடுக்கிற நிலைமை வந்துச்சு?
தப்பு பண்ணிட்டேன்ப்பா, தப்பு பண்ணிட்டேன் தம்பி. வாழ்க்கையில மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேனே. ஐயோ, உலகத்துல யாருமே பண்ண தப்புப்பா. ஐயோ.
நானே நல்ல மூடில் வந்திருக்கேன். நீ என்னடானா ரொம்ப அப்செட்டாக இருக்க?
இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது.
ம்
வர வர அந்த ஆளோட ஆட்டம் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. எவ்வளோ நாள் தான் நானும் அந்த ஆளோட ஏச்சும் பேச்சும் தாங்கிட்டு இருக்கிறது? எனக்கு என்ன தலையெழுத்தா? அந்த ஆளோட தொல்லை ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு.
ஆ,
எப்போ இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட போறீங்க சொல்லுங்க?
கொஞ்சம் பொறுமையாக இருமா. எடுத்தேன் கவுத்தேன்னு இந்த விஷயத்தில் பண்ண முடியாது. எதை செஞ்சாலும் பொறுமையாக தான் பண்ண முடியும். புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருமா.
இப்படியே நாலு நட்சத்திரம் பார்த்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. எனக்கு வர்ற கோவத்துக்கு அப்படியே நாலு கூரை போட்டுருந்த போல இருக்கு. அப்படியே வருவான் எடுத்து உங்கள் முகத்துக்காக பார்க்குறேன்.
சரி சரி விடு, கோவப்படாத. அவன் தொல்லை கொஞ்சம் அதிகமாக தான் போயிட்டுருக்கு. வச்சுக்கிறேன் அவனுக்கு. அன்னைக்கு ஒயின் ஷாப் வழியாக வந்துக்கிட்டு இருக்கேன், என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே போகிறான் அவன்.
அங்கேயே பிடிச்சி நாலு சாத்து சாத்த வேண்டியதானே அவனை.
அதெல்லாம் பண்ணோம்னா நமக்கு தாம்மா அசிங்கம். ஆனால் நீ சொல்கிற மாதிரி இனிமேலும் பொறுமையாக போனோம்னா இது சரியாக வராது. நல்லா யோசித்து நீயே ஒரு நல்ல முடிவுக்கு வா.
abirami, abirami,
ம் வந்துட்டானா?
என்ன ஒரு மாதிரி ஸ்மெல்லாக வருது. ஏய், எங்கேருந்து இந்த சிகரெட் வாசனை வருது?
ம், கண்டுபிடிச்சிருமோ? நாய்.
ம்,
என்னங்க நாய் மாதிரி மோப்பம் முடிக்கிறீங்க? ஷோ.
ஏய், நான் கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா ஏன்டி சிகரெட் வாசனை வருது?
ம், எனக்கு சிகரெட் பிடிக்கிற பழக்கம்லாம் இல்லைங்க.
அது மட்டும்தான் உனக்கு குறைச்சல். இந்த சிகரெட் வாசனை எங்கேருந்து வருது?
போலீஸுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க, வந்து கண்டுபிடிச்சி தருவாங்க. ஷோ, என்னங்க யாராவது சிகரெட் பிடிச்சிருப்பாங்க, காற்று வாக்கில் வந்திருக்கோம்.
ம், காற்று வாக்கில் எனக்கு பல நியூஸ் வருதுடி.
அப்படியா? உங்கள் தலைப்பு செய்தி என்ன?
படிதாண்டா பத்தினி.
ஓ ம் ம் ம்.
நானும் பல முறை உனக்கு சொல்லி பார்த்துட்டேன்.
பத்தாததுக்கு நாசுக்காவும் சொல்லி பார்த்துட்டேன், நீ திருந்துற மாதிரியே தெரியல.
அதான் தெரிலல்ல, அப்புறம் என்ன விட்டு வேலையை பாரியா சும்மா.
ஏய், கூடிய சீக்கிரம் உன்னை கையுங்காலமாக பிடிச்சி உன்னை 4 பேருக்கு முண்டி கொண்டு வந்து நிறுத்தி உன் பெத்தவங்க முண்டி உன்னை அவமானப்படுத்தலை.
ம் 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 ஒன்றும் குறைச்சிடல, கிழிச்ச அப்படியே செஞ்சுட்டாலும் போட.
படுத்துண்டி.
ம் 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 இவன் சொல்லிட்டு போகிறத பார்த்தா மீடியாவில் நம்மளை ட்ரெண்டிங் ஆக்கிடுவானோ.
Abirami எங்கடி இருக்க? ஏய் ஏய் அவுத்துரி சண்டாளி, ஏய் எங்கடி இருக்க? ஏய் இங்க வாடி, அவுத்துரி ஃபர்ஸ்ட் வாடி, வா அவுத்துரி ஃபர்ஸ்ட்.
ஏய் கத்தாத, கத்தி கூப்பாடு போட்டுன்னு அப்படியே கொழுத்து அறுத்துருவேன். நீ என்னதான் கத்தி கதறினாலும் காப்பாத்துறதுக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க இல்லை, புரியுதா? அதனால தான் உன் வாயை கட்டாமல் வச்சிருக்கேன்.
ஏ abirami மூதேவி, கட்டின புருஷன் இப்படி கட்டி போட்டி வச்சிருக்கியே, நியாயமாடி?
எதை கட்டின? இந்த மஞ்ச கயிறா? இதானே எனக்கு இது மஞ்ச கயிறு இல்லை, மாஞ்சா கயிறு. கழுத்தா இருக்குது. ம்
உன்ன மாதிரி பொம்பளைக்கு தாண்டி இப்படி தோணும். படிதாண்டா பத்தினிய.
ஆமாண்டா, பழுத்தாண்ட கூடாதுன்னு தான் நான் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டேன். என்ன எங்கே சந்தோஷமா இருக்க விட்ட நீ? எப்போ பார்த்தாலும் கொசு மாதிரி ஒய் ஒயின்னு மிச்சு தானே இருந்த.
ஏண்டி பொண்டாட்டி தப்பு பண்றான்னு தெரிஞ்சா அவனாவது சும்மா இருப்பானாடி?
நீங்களாம் சும்மா இருக்கனால தான் நாங்களாம் இப்படி பண்ணுறது, புரியுதா? கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் யோசிச்சிருக்கணும், நம்ம இதுக்கெல்லாம் லாய்க்கா என்னன்ட்டு, புரியுதா? மகுடி எடுத்து ஊதுனா மட்டும் மண்ணொலி பாம்பு படம் எடுத்து ஆடிடுமா?
அது சைக்கிளில் முக்காப்படல் அடிக்கும்போது அடிபட்டுருச்சு.
அதுக்கு அப்படியே மூடிட்டு இருந்திருக்கணும். கல்யாணம் பண்ணிருக்கக்கூடாது, இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டுருக்கூடாது, புரியுதா? ஃபோனுக்கு உன் ஒயர் இந்த சார்ஜர் வச்சு எப்படி சார்ஜர் போட முடியும்?
ஏய், நீ பேசுறதெல்லாம் நியாயமாடி?
நியாயம்தான். இப்போ என்ன, புருஷன் சரியில்லைன்னா பொண்டாட்டி இப்படி தான் பண்ணுவா. நீ தான் கண்ணு காணாமல் பெருந்தன்மையை விட்டு கொடுத்துட்டு போயிருக்கணும். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் வேவு பார்த்துக்கிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க. நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்?
மானங்கட்ட ஆம்பளை தாண்டி அப்படி இருப்பான், என்னால் அப்படி இருக்க முடியாது.
அதனால தான் நீ உயிரோட இருக்க வேணான்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
வேணாண்டி, இதெல்லாம் ரொம்ப பாவண்டி.
இங்கே பார், உன்னை பாவம் பார்த்தா நான் சந்தோஷமா இருக்க முடியாது, புரியுதா? ஏன்டா எல்லா ஆம்பளைங்களும் எப்படி இருக்கிறீங்க? சை.
இப்படிதான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பையனை லவ் பண்ணேன். 2 மாதம் டேட் ஆகலைன்னு எங்கள் அப்பா அந்த அடி அடிச்சான் தெரியுமா?
ஆ
அப்புறம் காலேஜு, கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச வயசு, அப்பவும் அதே தான். அப்பன் டார்ச்சர் தாங்க முடியல, என்னை போட அடிப்பான், லவ் பண்ணுறியா அது பண்ணுறியா இது பண்ணுறியான்ட்டு. புனிதமான காதலுக்காக இதெல்லாம் பொறுத்துக்கிட்டேன். அப்புறமா உன்னை லவ் பண்ணேன், நீ ஆணழகன்னு உன்னை கல்யாணம் பண்ண. கடைசியில் பார்த்தா நீ ஒரு ஃபியூஸ் போன பல்பாக இருக்க. நீ மட்டும் என்ன லேஸ் பட்டாளா? கேகே நகரில் இருக்கும்போது தண்ணி கேன் போடுற பையனோட பழக்கமாச்சுன்னு அடிச்சேன்னு ஆழ்வார் திருநகருக்கு குடி வச்ச.
எங்க போனாலும் உன் புத்தி மாறலையேடி.
நான் என்ன பண்ணிட்டோம்? அதுக்கப்புறம் உன் கூட இருக்க ஃப்ரெண்டு என் கூட சிரிச்சு நல்லா கலகலன்னு பேசினாரு, பழக்கமாயிருச்சு.
இது என்னடி புது ட்ரெண்டா இருக்கு? ஏரியாவுக்கு ஒருத்தி இப்படி கிளம்பிட்டீங்களே.
காதல் எப்பவுமே நிலையானது, என்றும் புனிதமானது. புரியுதா? புரியுதா? என் காதல் எப்பவுமே நிரந்தரம். ஆனால் காதலர்கள் மட்டும் மாறிட்டே இருப்பாங்க.
ஏய், எந்த ஆம்பளையாவது கள்ளக்காதலுக்காக பொண்டாட்டி கொண்டிருப்பான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களாடி? எங்களுக்கெல்லாம் குற்றம் செய்யறமேனு தோணுமேடி. நாங்களா தப்பு பண்ணிட்டோம்னா பொண்டாட்டியை சமாதானப்படுத்தணும்னு நினைப்போம்டி. நாங்க சில சமயம் மிரட்டுவோம், சில சமயம் காலை விழுவோம், சில சமயம் கெஞ்சுவோம். ஆனா நீங்க பண்றதெல்லாம் பெரிய அராஜகமா இருக்குடி.
ஆமாண்டா, அப்படிதான் பண்ணுவேன். ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ, ஒரு பொண்ணு காதலிக்க ஆரம்பிச்சானா அவ தொடர்ந்துட்டே தான் இருப்பா.
ம்.
அவளை நிறுத்தணும்னு முயற்சி பண்ணா இதுதான் கதி.
ஏய், நீ எப்ப இந்த அளவுக்கு துணிஞ்சிட்டியோ நான் இனிமேல் உன் இதில் தலை இல்லடி. நீ எவன் கூட வாழணுமோ போய் வாழ்ந்துக்கோ. ஏய், முதல்ல அவுத்து விட்றி, நான் எங்கேயாவது போய் உயிர் வாழ்ந்துக்கிறேன், ப்ளீஸ்.
இதுக்கப்புறமும் உன்னை உயிரோட விட்டா நீ சும்மாவா இருப்ப? ஃபேஸ்புக்கு யூடியூப்னு போட்டு என் மானத்தை வாங்கிட மாட்டேன்.
ஆஹா,
இரு, அவர் வந்துட்டே இருக்காரு, உன் கதையை முடிச்சிடுறேன். அது வர கத்தாம இருடா.
ஏய் ப்ளீஸ் டி, என்ன ப்ளீஸ் டி, நான் எங்கேயாவது போய் பொழைச்சிக்கிறேன் டி, ப்ளீஸ் ப்ளீஸ் டி. abirami abirami, நம்பிக்கை துரோகி. ஏய் abirami, உன் காதல விட சொல்றேன்.
அவர் வர வரைக்கும் போர் அடிக்குமே தான் உன்கிட்ட பேசிட்டு இருந்தேன், புரியுதா?
வேணாண்டி, விட்டுரு, நான் ஒன்றும்
கொலசாமியை கும்பிட்டு போய் சேர்ற வழியை பார்.
ஐயோ.
புருஷனை விட்டுட்டு அவன் கூட போகும்போது கொஞ்ச நேரம்தான் நல்லா இருந்துச்சு.
ஐயய்ய,
அதுக்குள்ளே போலீஸ் வந்து என்னை பிடிச்சி போயிட்டாங்க. நான் ஜெயிலுக்கு போயிட்டேன். அவன் தப்பிச்சா போதுன்னு விட்டு ஓடி போயிட்டான். அப்போதான் நான் பண்ணது எவ்வளோ பேர் தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். பிடிக்கலண்ணா டைவர்ஸ் பண்ணிருக்கலாமே. எல்லாம் முடிஞ்ச பிறகு யோசிச்சு என்ன பிரயோஜனம்? வெளியே வந்தேன். நிறைய பேர் தொட்டானுங்க. பிடிச்சுவேன், பிடிக்காதவன். எனக்கு யாருமே ஆதரவு இல்லை. எல்லாம் என் இளமை தான் ருசி பார்த்தானுங்க.
உனக்கு தேவைதான்.
நான் விபச்சாரி ஆனதுதான் மிச்சம். கடவுளே, ஐயோ, என் இளமும் போச்சு, எல்லாமே போச்சு. நல்ல விண்ணன்னு செதை இருக்கும்போது என் கண்ணுக்கு ஒன்றுமே தெரியலையப்பா.
ம் ம்.
எனக்கு என் உணர்ச்சி மட்டும்தான் தெரிஞ்சிச்சு. இல்லை, அது உணர்ச்சி இல்லை, அரிப்பு. அரிப்பு இருக்க, அரிப்பு இல்லை, நாய் வந்து அரிப்பு மாதிரி இருந்துச்சு. அந்த அரிப்புக்கு ஒழுக்கமும் தெரியல, பைத்தரும் புரியல. ஐயோ, எல்லாமே போச்சே போச்சே. நான் இனிமேல் வாழ்ந்து என்ன சுகம் நானு? ஆண்டவனே, இனிமேல் யார் இருக்கிறாங்க எனக்கு?